கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறாக மீன் பார்க்கலாமா? இப்போ குரு பகவான் கடகராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் வரார். பன்னெண்டாம் வீட்டுக்கு வரும்போது குரு பகவான் அனுகூலத்தை கொடுப்பாரா, விரயஸ்தானமாச்சே விரயத்தை கொடுப்பாரா அப்படிங்கிறது. இப்போ பாக்கியங்கிறது மட்டும் இல்லாமல் அது வந்து பிதுருங்கிறது கூடிய அப்பாவுக்கு வேண்டிய ஸ்தானம். அப்போ இந்த காலகட்டத்தில் தகப்பனாருக்கு சில விதமான மருத்துவ செலவுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். இப்போ நான் ரொம்ப நாளாக வந்து ஒரு லேண்டு பார்த்துட்ருக்கேன், அமையுமா? டெஃபினட்டாக அமையும். எப்படி அமையும்? நீங்கள் நாலு முறை போகணும். ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு நீங்கள் விலை பேசுகிறீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கிடச்சிருக்கலாம், கிடைக்கல. ஆனால் நம்ம வேறு வழி இல்லை, நம்ம வந்து இதை கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படிங்கும்போது அதுலேருந்து ஒரு சம் அமௌண்ட் உங்களுக்கு விரயமாக கூடுதலாக போகலாம். தப்பு இல்லை. விரயம்னா இருக்கிற பொருளும் இழந்துருவோம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமாகாது. எனர்ஜி வேஸ்ட்டு, மனோநிலை வேஸ்ட்டு, எண்ணோட்டங்கள் விரயம். ஒரு முறைக்கு நிறைய நம்ம வந்து சிந்திக்க சிந்திக்க வேண்டிய கட்டாயம் வரும், அட்டன் பண்ண வேண்டிய கட்டாயம் வரும். இதெல்லாம் தான் என்ன ஒரு நாள் நடக்க வேண்டிய இத்தனை நாள் செய்ய நடக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு சலிப்பு வரலாம். இதெல்லாம் வரும். வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு நடைபெற இருக்கும் குரு பெயர்ச்சியின் பலன்கள் எவ்வாறாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு அமையப்பெறுகிறது என்பதை காண்போம். கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறாக மீன் பார்க்கலாமா? இப்போ குரு பகவான் கடகராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் வரார். அதாவது பதினொன்றுலேருந்து அறுபது நாள் முடிய இப்போ பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வராரு. பன்னெண்டாம் வீட்டுக்கு வரும்போது குரு பகவான் அனுகூலத்தை கொடுப்பாரா, விரயஸ்தானமாச்சே விரயத்தை கொடுப்பாரா அப்படிங்கிறது. பொதுவாகவே கடகராசிக்கு குரு பகவான் ஆறாம் வீடுக்கு ஒன்பதாம் வீடு, காலபுருஷத்துப்படி ஆறுக்கு ஒன்பதுக்கு வேண்டியவர். நியாயமாக ஆறாம் வீடுங்கிறது பார்த்திங்கன்னா தனுசு. அப்போ தனுசுக்குலேருந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது வந்துடும். தப்பு இல்லை. இப்போ அது வந்து தப்பு இல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கடகராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு போகிறாரு அப்படிங்கிற ஒரு சூழல் வரலாம். இப்போ பன்னெண்டாம் வீட்டுக்கு போனால் கொஞ்சம் விரயம் கொடுப்பாரா சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். பன்னெண்டுங்கிறது விரயஸ்தானம் அப்படிங்கிறதான ஒரு சூழல் இருக்கிறதுனால விரயமாயிடுமா அப்படிங்கிற ஒரு அச்சம் எல்லாருக்கும் வரலாம். பன்னெண்டுங்கிறது விரயங்கிறதுல ஒன்றும் இல்லை. சைன சுகபோகம் அப்படின்னா அதெல்லாம் வந்து ஜாதக கட்டங்களில் சொல்கிறது. கோல்சாரப்படி பன்னெண்டாம் வீட்டில் வந்தால் விரயத்தை கொடுப்பாரே அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு சிந்தனைகள் பலவிதமான ஜோதிடர்கள் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கு, சொல்கிறாங்க, பல புக் புஸ்தகங்கள் வடிவில் வந்திருக்கு. இப்போ அப்படி வரும்பொழுது இந்த கடகராசி என்பவர்கள் அச்சம் கொள்ளணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். பன்னெண்டாம் வீட்டில் இருந்துட்டால் நான் மட்டும் எப்படி நல்லது சொல்ல முடியும்? ஆனாலும் ஒரு பயம் கலந்த ஒரு உணர்வுக்கு நீங்கள் ஆளாகக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல சொல்லி, நாம் எல்லா கிரகங்களுமே நமக்கு அனுகூலத்தை தர்றதுக்கு தான் நவக்கிரகங்கள் இருக்குங்கிறதை சொல்லி, இடம் மாற்றம்ங்கிறதுக்கும் அதே சமயத்தில் ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுத்து தான் ஆகணுங்கிறது நியதிங்கிறதையும் சொல்லி, இப்போ கடகராசிக்கு குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டில் வந்திருக்கிறாரு, அதனால உங்களுக்கு பல விரயத்தை கொடுப்பாருங்கிறத சொல்லாமல் நாம் எடுக்க வேண்டிய முடிவுகள் ஒரு முறைக்கு இருமுறையாக யோசித்து எடுக்கக்கூடிய முடிவுகளை நீங்கள் கண்டிப்பாக தோல்வியை தவிர்த்து வெற்றியை அடைவீர்கள். அதில் மாற்றம் இல்லை. இப்போ இது பாசிட்டிவாக இருப்பாருங்க. நான் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நாலு முறை நம்ம வந்து ஒரு தொடர்ச்சியான ஒரு முயற்சிங்கிறது நமக்கோட எனர்ஜி வேஸ்ட்டு, அதுக்கடுத்து டைம் வேஸ்ட்டு, எல்லாமே ஓகே தான். ஆனால் அதை கொடுப்பார், அதுக்கு பேர் தான் விரயம். சரி, இப்போ ஒரு முறை போகிறீங்க, ஃபியூல் என்னாச்சு, அடுத்த முறை போகிறீங்க, ஃபியூல் என்னாச்சு, அது ஒரு விரயம் தானே, உங்களுடைய எனர்ஜி விரயம் தானே. அப்போ பொருளாக தான் விரயமாகணுன்ற அவசியம் இல்லை. அந்த பொருள் இந்த மாதிரியான செயல்னால விரயமாகலாம். தடைங்கிறது இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த தடையை நாம் வந்து சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கும். இதனால் நாம் வந்து தொய்வு அடைய வேண்டியதில்லை, நம்மளுடைய உற்சாகம் குறைய வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய இடங்களில் விரயஸ்தானத்தில் போகிறாரு அப்படின்னா நான் ஒரு பக்கம் சொல்லுவேன், அவருக்கு கிடைக்கக்கூடிய ஆதிபத்தியங்கிறது ஆறாம் வீடு. இப்போ ஆறாம் வீடுங்கிறது என்ன? ரணருணபாவம், சத்துருபாவம், விவகாரங்கள், வழக்குகள், இதெல்லாம் இது மறையிறது நல்லது. அப்போ இதனால் வரல இந்த வழக்கு, விவகாரங்கள், வம்பு தும்புகள் எல்லாமே நமக்கு இல்லாமல் போகும். சரி, பாக்யாதிபதியாகவும் மீனத்துக்கு வேண்டிய ஒரு ஒன்பதாம் வீட்டுக்காரனாச்சு, அவர் பாக்கியத்துக்கு உரியவர் வந்து பன்னெண்டில் மறைகிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல நிற்கும். ஏன்னா மீனங்கிறது ஒன்பதாம் வீடு, ஒன்பதுங்கிறது பாக்கியம். இப்போ பாக்கியங்கிறது மட்டும் இல்லாமல் அது வந்து பிதுருங்கிறது கூடிய அப்பாவுக்கு வேண்டிய ஸ்தானம். அப்போ இந்த காலகட்டத்தில் தகப்பனாருக்கு சில விதமான மருத்துவ செலவுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அது தப்பு கிடையாது. இந்த மருத்துவ செலவுனால நாம் செய்ய கடமையை நாம் செய்ய விடுதுன்னு தான் அர்த்தம். ஒரு பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையை ஒரு பையன் செய்கிறான்னா அதனால் அவருக்கு ஒரு புண்ணியம் கிடைக்க போகுது. இதுதானே உண்மை, கிடைக்கும். இதுக்கு அடுத்தது இப்போ விரயத்தில் வேறு என்ன விரயம் பண்ணலாம் அப்படின்னா, வீட்டுக்கு நம்ம பழுது பார்க்குறோம், விரயம். சரி, நீண்ட நாளாக நம்மளுடைய வாகனங்களை பழுது பார்க்குறோம், அது விரயம். நம்ம வந்து செய்ய வேண்டிய கடமையை ஒருத்தருக்கு வாக்குறுதி செஞ்சுருக்கோம், இது நம்ம செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன், அந்த செஞ்சு கொடுக்க வேண்டிய தர்மத்தில் போகும்போது அது விரயம். ஆனால் பலன் என்னமோ தர்மமாக வரும், கையிலேருந்து க பொருள் கரையும், அது விரயம். இதே மாதிரி விரயங்கள் கொடுக்கும். நான் சொன்னது முதலே சொல்லிட்டேன், ஒரு முறைக்கு ரெண்டு முறை, ரெண்டு முறைக்கு நாலு முறை போக வேண்டியதுக்கான விரயம். இப்படித்தான் அதை நம்ம எடுத்துக்க சொல்லியிருக்கே ஒழிய, விரயம்னா கண்டிப்பாக கையில் இருக்கிற பாக்கெட்டில் இருக்கிற அப்புறம் கீழே விழுந்து அது காணா போயிடுங்கிறதுக்கு அர்த்தம் இல்லை. நம்ம அப்படி எடுத்துக்க வேண்டாம். அப்போ நம்மளுடைய வேலை செய்யக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு அந்த வேலைக்கான பணி சுமை அதிகமாகும். அந்த பணி சுமை செய்கிறது காலதாமதமாகும். அந்த பணி சுமையை ஏற்று செய்யறதுக்கான மனத்தில் சில அழற்சி ஏற்படும், அதாவது முடியாமைத்தன்மை, டைட்னஸ் ஏற்படும். இதெல்லாம் வந்து நம்மளுடைய உடல் நமக்கு கோஆப்ரேட் பண்ணணும். கோஆப்ரேட் பண்ணாமல் நம்மளுக்கு மனசு அதை செய்ய விடாது. அதனால சின்ன சின்ன மனஸ்தாபங்களே நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களுக்கும் மேல் ஆஃபீஸருக்கும் உள்ள சின்ன கருத்துக்கள், முதலாளிக்கும் தொழிலாளருக்கும் சின்ன மாதிரியான ஒரு மன வருத்தத்தை தரும். இது கடகராசி என்பவர்களுக்கு.
இதெல்லாம் கூட செய்யலைன்னா அந்த குரு பகவான் பயிற்சிக்கு என்ன வேலை? ஆக சார் நெகட்டிவாக பாசிட்டிவான்னு கேட்டால் நிச்சயமாக நெகட்டிவ்னு நினைக்காதீங்க. நெகட்டிவை நீங்கள் எதிர்கொண்டு அதை பாசிட்டிவாக மாற்றுங்க, இதுதான் உண்மை. சரி, இப்போ நான் ரொம்ப நாளாக வந்து ஒரு லேண்டு பார்த்துட்ருக்கேன், அமையுமா? டெஃபினட்டாக அமையும். எப்படி அமையும்? நீங்கள் நாலு முறை போகணும். சரி, நீண்ட நாளாக பார்த்துட்ருக்கேன், அது விலை விலை வந்து பைசல் ஆகலை, அந்த விலையை வந்து எனக்கு முடியுமா அப்படின்னா இப்போ நீங்கள் முடிவுக்கு வந்துடுங்க, பணம் சேர்த்து கொடுத்தாலும் வாங்கி முடிச்சிடலாங்கிறதுக்கு வருவீங்க. That is விரயம். ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு நீங்கள் விலை பேசுகிறீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கிடச்சிருக்கலாம், கிடைக்கல. ஆனால் நம்ம வேறு வழி இல்லை, நம்ம வந்து இதை கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படிங்கும்போது அதுலேருந்து ஒரு சம் அமௌண்ட் உங்களுக்கு விரயமாக கூடுதலாக போகலாம், தப்பு இல்லை, இதை நீங்கள் செய்யலாம். அதே தான் எல்லா இடங்கள்லையும் இதே தான் பொருந்தும், அதில் மாற்றமே இல்லை. சராசரி பேருந்தில் நீங்கள் ப பண்ணுற நீங்கள் அன்றைக்கி நீங்கள் கார் எடுத்துகிட்டு போக வேண்டிய கட்டாயம் வரலாம், அதனால ஃபியூல் எக்ஸ்பென்சிவ் அதிகமாகலாம், தப்பு இல்லையே. அதெல்லாம் கூட உங்களுக்கு சில விரயங்களை கொடுக்கும். நம்ம சராசரி போயிட்டு இருக்கிறதுலேருந்து கொஞ்சம் அதுக்கு மாறுபட வேண்டிய கட்டாயம் இருக்கும். மாறுபடும் போது அதுக்கான எக்ஸ்பென்சிவ் கூட, அந்த எக்ஸ்பென்சிவ் உங்களுக்கு விரயமாக ட்ரீட் ஆகும், அவ்வளோதான். அதை கன்வெர்ட் ஆகும், அந்த விரயமாக கன்வெர்ட் ஆகும். இப்படி தான் கொடுப்பாரே ஒழிய விரயம்னா இருக்கிற பொருளும் இழந்துருவோம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமாகாது. எனர்ஜி வேஸ்ட்டு, மனோநிலை வேஸ்ட்டு, எண்ணோட்டங்கள் விரயம். ஒரு முறைக்கு நிறைய நம்ம வந்து சிந்திக்க சிந்திக்க வேண்டிய கட்டாயம் வரும், அட்டன் பண்ண வேண்டிய கட்டாயம் வரும். இதெல்லாம் தான் என்ன ஒரு நாள் நடக்க வேண்டிய இத்தனை நாள் செய்ய நடக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு சலிப்பு வரலாம். இதெல்லாம் வரும். இதெல்லாம் வர்றதுக்கு தான் கடகராசி. ஆக கடகராசி பொறுத்தவரை பாசிட்டிவாக ஒன்றும் இல்லையா? டெஃபினட்டாக பாசிட்டிவ் தான் உங்களுக்கு. இதெல்லாம் நிறைய இடங்கள்ல நான் மட்டும் ஜோசியம் சொல்கிறதில்ல, நிறைய பேர் ஜோசியம் சொல்கிறாங்க. அந்த ஜோசியம் மூலம் கடகராசிக்கு பலவிதமான அச்சுறுத்தலை கொடுக்குறாங்க. அச்சுறுத்தல் தவிர்ப்பதற்கு தான் நான் அழகாக சொல்கிறேன், இதெல்லாம் இப்படி தானே வழி, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு பயிற்சிகளுடைய நிலைப்பாடுகளுக்கு தகுந்த மாதிரி தான் பேசும். இதே அடுத்த ஆண்டு என்பது உங்களுக்கு சரீரத்தில், அதாவது ஜென்மத்தில் வந்துடுவார். இப்போ ஜென்மத்தில் ரொம்ப வேறு விதமான பலன்கள் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஆக வருடாவருடம் குரு பயிற்சி ஆகும். வருடா வருடம் இந்த பயிற்சிகளுக்கு தகுந்த பலன்களை சொல்லுவோம். இந்த வருடம் விரயஸ்தானத்தில் வராரு, வந்தாலும் தப்பு இல்லை. ஆகையினால முதலீடு செய்வது கொஞ்சம் தள்ளி போடலாம். முதலீடு செய்கிறதுனால தப்பு இல்லை, கொஞ்சம் அதிகமாக செலவழியும். செய்யக்கூடிய முதலீடுகளை நமக்கு அவசியப்படும் போது அந்த அதீதமான தொகை நமக்கு பெருசாக தெரியாது, அதான் உண்மை. ஆக அதெல்லாம் நம்ம வந்து பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். நீங்கள் தெரிஞ்சே தான் பண்ணுவீங்க, தெரிஞ்சே தான் பண்ணணும். அதேமாரி காஷனாக நம்ம உடல் எச்சரிக்கைகள் அப்படிங்கும்போது ஒரு சின்னதாக இருக்கும்போதே நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதை கொஞ்சம் வந்து கவனக்குறைவாக இருக்கும்போது அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் அதிகமாகும். அது கவனக்குறைவுங்கிறத நம்ம வந்து தவிர்ப்பதற்கு அன்றாடம் நம்மளை எங்களை மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் தொடர்பில் இருந்தீங்க அப்படின்னா தினம் தினம் ஜோசியம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. வருட ஒரு முறையை நீங்கள் ஜோதிடம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவாங்க, இந்த வருஷம் உங்களுக்கு வந்து விரயஸ்தானத்தில் பன்னெண்டாம் வீட்டில் குரு பகவான் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உனக்கு பராக்கிரமங்கள் குறையும். உங்கள் பராக்கிரமங்கள் குறைஞ்சால் உங்களுக்கு அந்த மனோநிலையில் இருக்கக்கூடிய சின்ன குறைபாடு இருக்கும். இப்போ நாங்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், வழக்கமாக இந்த ஒரு வருஷம் நிறைய கடகராசி என்பவர்கள் திருமணம் நடக்குமாங்கிற கேள்வி. திருமணம் நடக்கும், திருமணம் நடக்கும். திருமணத்துக்கான செலவினங்கள் கொஞ்சம் கூடும்.
சரி, திருமணத்திற்கு பிறகு குழந்தை ஏற்படுமா? தாராளமாக குழந்தை ஏற்படும். அந்த குழந்தை ஏற்படுறதுக்கான செலவினங்கள் கூடும். நார்மலாக பிறக்க வேண்டிய பேபி சிசேரியனாக போகும். அவ்வளோ சிம்பிள். இதுதானே ஒழிய ஏற்படவே ஏற்படாது அப்படிங்கிற மாதிரியான ஜோதிடத்தில் சொல்லப்படலை, சொல்லவும் கூடாது. ஆனால் இதெல்லாம் ஒரு கோல்சார ரீதியாக குரு பகவானை வச்சுட்டு சொல்கிறத விட இன்னும் நம்ம உள்ளே போய் அவங்கவுங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கான மனோநிலைகள், அவங்களுக்குள்ள எண்ணோட்டங்கள், கிரக அமைப்புகள், தசாபுக்திகள் இதெல்லாம் வச்சு தான் முடிவு பண்ணணும். ஆக இதனால் என்ன ஆகிடும்னா, ஏற்கனவே அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இதெல்லாம் கிடைக்கணும்னு இருக்கும். அந்த கிடைக்கணும்னு இருக்கிறது அவங்களுக்கான தசாபுக்திகள் அப்படி இருக்கும், அதுக்கான பிளானட்ஸ் அங்கே சவுண்டாக இருக்கும். ஆனால் ஒரே இடத்துல இருக்க கோல்சாரத்தினால எக்ஸ்பென்சிவ் அதிகமாகும், டைம் வேஸ்ட் ஆகும், இவ்வளோ தான் சிம்பிள். அதனால் குரு பயிற்சிங்கிறது கண்டிப்பாக அவசியம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கக்கூடிய குரு பயிற்சியில் இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த நம்ம வந்து அந்த ஸ்ட்ரீம்லைன் பண்ணலாம். அதுக்கான நம்மளோட ட்ராவல் நமக்கு சரியாக பண்ண முடியுங்கிறதுனால தான் சொல்கிறோம். அதனால் நிறைய இடங்களில் வியாபாரியாக இருக்கேன் சார், எனக்கு வியாபாரத்தில் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஆனால் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ரிட்டர்ன்ஸ் இல்லைன்னா ஒரு பர்சன்டேஜ் குறையத்தான் செய்யும். அதை நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த காலகட்டத்தில் நம்ம சேர்த்து நம்ம வந்து ச சம்பாதிக்க போகிறோங்கிறது நம்ம அந்த மனோநிலைக்கு நம்ம வந்துடணும். இதுதான் உண்மை. அதனால் கணவன் மனைவி அப்படிங்கிறத இருக்கக்கூடியவ கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவர்களுக்கெல்லாம் யதார்த்தமாக ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் அதிகமாக எஃபர்ட்ஸ் எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதாவது மாணவ பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எஃபர்ட்ஸ் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. டைம் சேவ்ங்கிறத விட டயத்தை கொஞ்சம் மோராக எக்ஸ்பென்சிவ் அந்த இடத்துல நீங்கள் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும், பண்ணுங்க. அப்போ ஒருத்தர ஒருத்தர வார்த்தை தடுப்புங்கிறத குறைச்சிங்க. கணவன் மனைவிட்ட இருக்கக்கூடிய தன் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை, தன் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய, இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக தகப்பனாருக்கு செய்ய வேண்டிய சில மருத்துவ செலவுகள் கடகராசி என்பவர்களுக்கு வரும். அது வரலாம், தப்பு இல்லை. மேல் ஆஃபீஸர் கீழ் ஆஃபீஸரோட வார்த்தை தடுப்புகள் கொஞ்சம் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துங்க. ஆடிட்டிங் தொழில் பண்ணுறவங்க, வழக்கறிஞராக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய, ஏன்னா அவங்க தான் வாக்கு தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் வாக்கு சம்பந்தமான சரியான பயிற்சியும் சரியான அந்த நடைமுறைப்படுத்தக்கூடிய சூழல் இருந்தால் கடகராசி என்பவர்கள் இன்னும் சிறப்பான ஒரு சூழலை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லி, எல்லா விதமான இகப்பர சுகங்களை கடகராசிக்கு இந்த காலகட்டத்தில் கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா ராசிக்கும் கொடுக்கணுங்கிற எங்களுடைய வாழ்த்துக்களோட, திரும்ப முதலீடு செய்வதற்கு முன்பாக, இல்லை எந்த ஒரு காரியம் செய்வதற்கு முன்பாக உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் பார்த்துக்கிட்டு நல்ல ஜோசிட்ட போங்க. நல்ல ஜோசிட்ட போனால் அவர் தெளிவான விளக்கம் கொடுப்பார், உத்தரவாதம் கொடுப்பார், நமக்கு தைரியம் கொடுப்பார். அந்த தைரியத்தோடு சேர்ந்து நீங்கள் முதலீடு செய்கிறீங்களோ, இல்லை திருமணம் பண்ணுறீங்களோ, இல்லை வந்து ஒரு தொழில் அபிவிருத்தி பண்ணுறீங்களோ, இல்லை பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறீங்களோ, டெஃபினட்டாக நடக்கும். இதெல்லாம் சுப செலவுகள். அதனால் இதெல்லாம் நடக்கும். அதை பிளான் பண்ணி அவர்கிட்ட இருக்கக்கூடிய தசாபுக்தியை கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான சுகங்களும் இந்த குரு பகவான் அருளால், எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய பூர்ண அருளால் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.